ஸ்ரீமடம் உலகின் ஒரே விஸ்வரூப விஷ்ணு மாயா சாத்தன் மடம். ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் பிரம்மஸ்ரீ ராம்ஜி சுவாமிகள் அழைக்கிறார். ஸ்ரீமடம் வாங்க, சந்தோஷமா போங்க.
சுக்கிர பகவானுடைய அருளினால் உங்களால் வாழ்க்கையில் பெரிய அளவில் எட்ட முடியும். உங்களை மாதிரி உலகத்துல கணக்கு போட முடியாது, ஸ்ட்ராட்டஜி யூகம் வகிக்க முடியாது. உங்களை மாதிரி நீங்க எந்த பிசினஸ் பண்ணாலும் உங்களை மாதிரி பிசினஸ்ல ஜெயிக்க முடியாது. நீங்க வியாபாரம்னா உங்களுக்கு சூட் ஆகும். உங்க யூகம் வகிக்கிற சக்தியின் மூலியமாவே மிகப்பெரிய உயரங்களை நீங்க எட்டுவீங்க. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்க போறது kanni Rasi. Kanni Raasiயில என்ன பார்க்க போறோம்? சுக்கிரன் ஒரு kanni Rasi அதிபருக்கு எவ்வளவு முக்கியமானவர். Kanni Raasiயினுடைய அதிபர் புதன். ஆனால் kanni Rasi அன்பர்களுடைய வாழ்க்கையில் சுக்கிரன் எந்தெந்த மாதிரி அமைப்புகளில் இருந்தால் சுக்கிரனுடைய அமைப்பை வச்சுதான் kanni Rasi அன்பர்களுடைய வாழ்க்கை என்பது பெருமளவு தீர்மானிக்கப்படும். சுக்கிரன் ஸ்ட்ராங்கா இருக்காரு Kanni Raasiக்கு அப்படின்னா வாழ்க்கையும் அதே மாதிரி இருக்கு. இது அனுபவத்துல சொல்லக்கூடியது. சுக்கிரன் பழுதடைஞ்சிருக்கார் அப்படின்னா அந்த நிலைமையை நம்ம பார்க்கணும். எந்த அளவுக்கு பழுதடைஞ்சிருக்கார், எந்த அளவுக்கு கெட்டு போயிருக்காரு. அப்போ எல்லா மனிதர்களுக்குமே வாழ்க்கையில வந்து எதுக்கு வாழ்றோம், எதுக்கு ஓடுறோம், எதுக்கு எல்லாம் பண்றோம், எதுக்கு வந்து இவ்வளவு கஷ்டப்படுறோம், எதுக்கு இவ்வளவு இவ்வளவு பிரச்சனைகளை தாங்குறோம், பாரத்தை தாங்குறோம், எல்லாமே வந்து ஜெயிக்கிறதுக்காக தான். தோக்கிறதுக்காக யாராவது ஓடுவாங்களா? யாராவது வந்து என் வாழ்க்கையில நான் தோத்து போகணும் அப்படின்னு ஏதாவது செய்வாங்களா? 100ல 99.99% பேர் வந்து வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்காக தான் வாழ்வாங்க. ஆக ஜோதிடத்து மேல எனக்கு நம்பிக்கை இல்லை, நாங்க என்ன வந்து தம்ப்நெயில்ல வந்து நாங்க என்ன வந்து டூருக்கு போறோம் நான் போட்டிருக்கோம். ஜோதிடத்து மேல நம்பிக்கை அல்லாதவர்கள் என்னுடைய தயவு செய்து ஃபாலோ பண்ண வேண்டாம். என் வீடியோஸையும் நீங்க பார்க்க வேண்டாம். இது வியாபாரத்திற்கான அணுகுமுறையோ வீடியோவோ அல்ல. இது வந்து தேவையும் அல்ல. யாருக்கு இறைவன் மேல் நம்பிக்கை இருக்கோ, ஜோதிடத்தின் மேல் நம்பிக்கை இருக்கோ, ஜோதிடத்தை நம்பாதவர்கள் தயவு செய்து காலத்தை கணக்கிடாதீர்கள். இன்னைக்கு இந்த கிழமை, இன்னைக்கு இவ்வளவு மாசம்லாம் நீங்க பேசவே கூடாது. காரணம், இது எல்லாமே கிரகத்தோட அடிப்படையில் தான். 7 கிரகங்கள் தான் 7 நாட்கள், 12 ராசிகள் தான் 12 மாதங்கள். அதனால நீங்க வந்து காலத்தை இனிமே கணக்கிடக்கூடாது. காலத்தை வந்து நாளைக்கு அடுத்த வாரம் வரேன் அப்படின்லாம் பேசவே கூடாது. நீங்க அதுல இருந்து விலகி இருக்கணும். அப்ப நீங்க ஜோதிடத்தை நம்பாம இருக்கு. ஏன் இதெல்லாம் சொல்றோம் அப்படின்னா, பல பேருக்கு வந்து நம்பிக்கை இல்லாமல் தேவையில்லாத வதந்திகளையும் தேவையில்லாத விஷயங்களையும் ஆன்மீகம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு, ஆன்மீகத்தை ஃபாலோ பண்ணக்கூடியவர்களுக்கு அதை வந்து அந்த கமெண்ட்ஸ்ல எழுதுறது இது தேவையில்லாத வேலை. அதை பத்தி வந்து அப்புறமா பேசுவோம். இப்போ kanni Rasi என்பவர்களுக்கு முக்கியமா வாழ்க்கையில் ஜெயிக்கணுமா, இல்ல நீங்க ஜெயிப்பீங்களா, எல்லாம் சரியாயிடுமா, பெரிய லெவல்ல நம்ம வருவோமா, இந்த டவுட் இல்லாதவங்க இருப்பாங்களா Kanni Raasiயில? நம்மளாம் பெரிய லெவல்ல சாதிப்போமா, நமக்கெல்லாம் லைஃப் இவ்வளவுதானா, இப்படிதான் போயிடுமா அப்படின்ற கேள்வி இருக்கக்கூடிய எல்லா Kanni Rasi நேயர்களும் இந்த வீடியோவை பாருங்க.
கன்னிராசி நேயர்களுக்கு சுக்கிரன் என்பவர் மிக முக்கியம். உங்கள் வெற்றியை தீர்மானிக்கக்கூடியவர். நீங்க எந்த அளவுக்கு ஷார்ப்பான மைண்ட் இருக்க முடியும், உங்களுடைய வேலைகள் எல்லாம் எப்படி சாதிக்க முடியும், அதன் மூலியமா வெற்றி எப்படி கிடைக்குங்கிறதையே சுக்கிரன் தான் முடிவு பண்ணுவார். இப்போ சுக்கிரன் எந்தெந்த மாதிரி அமைப்புகள் இருந்தால் உங்களுக்கு வாழ்க்கையில நீங்க நினைச்சது நடக்கும், அப்படி ஜெயிக்க முடியும், அதை பத்தி பார்க்கலாம் வாங்க. சுக்கிரன் உங்களோட பிறப்பு ஜாதகத்துல கன்னிராசி நேரா நீங்க இருந்து உங்க பிறப்பு ஜாதகத்துல லக்னத்துல சுக்கிரன் இருக்காரா? அப்படி இருந்தால் ஒரு ஜீனியஸ் தான் பிறப்பிலேயே. நீங்க ஃபாஸ்டா எதையும் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை என்பது உங்களுக்கு இருக்கும். கம்யூனிகேஷன், யாருக்கிட்ட என்ன எப்போ எப்படி பேசணும்ன்றதை பேசியே ஜெயிக்க முடியும். ஆனா இது எல்லாமே 33 வயசுக்கு மேலதான் வேலை செய்யும். சுக்கிர பகவானுடைய அருளினால் உங்களால் வாழ்க்கையில் பெரிய அளவில் எட்ட முடியும். லக்னத்தில் சுக்கிரன் இருக்க வேண்டும். நீங்கள் கன்னிராசியாக இருந்து உங்கள் லக்னத்தில் சுக்கிரன் இருந்தால் இது அத்தனையும் நடக்கும். இதுக்கு நாம பேசக்கூடியது பொது பலன்கள், இது வந்து ரூல். இதுக்கு விதி விலக்குகள் இருக்கு. அது 5 முதல் 2% தான் விதி விலக்கு. உடனே சுக்கிரன் என் லக்னத்துலதான் இருக்காரு, ஆனா எனக்கு எதுவுமே நடக்கல அப்படின்னு நான் ஒரு முட்டாள்னு நீங்களே சொல்லக்கூடாது. அதாவது சுக்கிரன் அப்படி இருந்தால் கண்டிப்பாக நாம் சொல்லக்கூடியது 75 முதல் 80% அப்படியே நடக்கும், கரெக்டா நடக்கும். அதுக்கும் மேல உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குன்னா கீழே கொடுத்துள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கான தீர்வுகள் என்ன, உங்க பிறப்பு ஜாதகத்தை ஆன்லைன் கன்சல்டேஷன் மூலியமாவோ அல்லது நேரடி கன்சல்டேஷன்லயோ உங்களுடைய தீர்வுகள் என்ன அப்படிங்கிறத பத்தி துல்லியமா என்னால கணிச்சு சொல்ல முடியும். கன்னிராசி நேயர்களுக்கு இப்ப வந்து அடுத்தது எந்தெந்த அடிப்படையில சுக்கிரனுடைய பலத்தை வச்சு உங்கள் வாழ்க்கையில நீங்க நினைக்கிறது நடக்குமா இல்லையா அப்படிங்கறத சூட்சமம், ஜோதிட சூட்சமம் வழியாக சொல்ல முடியும். இப்ப ஒரு எடுத்துக்காட்டுக்கு நீங்க கன்னிராசி, உங்க ஜாதகத்துல பிறப்பு ஜாதகத்துல லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார் அப்படின்னா உங்களை மாதிரி உலகத்துல கணக்கு போட முடியாது, ஸ்ட்ராட்டஜி யூகம் வகிக்க முடியாது. உங்க யூகம் வகிக்கிற சக்தியின் மூலியமாவே மிகப்பெரிய உயரங்களை நீங்க எட்டுவீங்க. லக்னத்தோட 2ஆம் இடத்துல சுக்கிரன் கன்னிராசி நேயர்களுக்கு இருக்கார். 12 லக்னத்துல எந்த லக்னமா இருந்தாலும் சுக்கிரன் 2ல இருக்காருன்னு சொன்னா நாம கூறுவது பொது பலன்கள், விதிவிலக்குகளை வந்து இதுல சேர்க்கக்கூடாது. அது பிறப்பு ஜாதகத்தை பார்த்தாதான் தெரியும். பொது பலன்கள் நான் சொல்லக்கூடிய பலன்கள் 75ல இருந்து 80% சினாரியோஸ்ல ஒர்க் ஆகும். 20% உங்கள் தனிப்பட்ட ஒவ்வொரு பிறப்பு ஜாதகமும் யூனிக், தனித்துவம் வாய்ந்தது. அதை பார்த்தாதான் இன்னும் வந்து நம்ம சொல்லக்கூடிய பலன்களை கன்ஃபார்ம் பண்ண முடியும். இருந்தாலும் நாம் சொல்லக்கூடியது 80% வேலை செய்யும். அதாவது கன்னிராசி நீங்க சுக்கிர பகவான் உங்களோட ஜாதகத்துல உங்க லக்னம் எந்த இடத்துல லா போட்டிருக்கு லக்னம், அந்த லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல இருந்தாருன்னா உங்களை மாதிரி ஸ்ட்ராங் திங்கர்ஸ், ஒரு அப்படியே வந்து ஸ்டேபிளா யோசிக்கக்கூடியவர்கள், அதாவது இயற்கையிலேயே வந்து மிகப்பெரிய அறிவு, ஞானம். அதே மாதிரி அனலிட்டிக்கலை பத்தி சொன்னேன், பிரில்லியண்டா ஐடியாஸ், உங்களை மாதிரி யோசிக்கிற உங்களை மாதிரி ஒரு யூகம் வகிக்க யாரால முடியாதுன்னு நான் சொன்னேன். அதை தவிர திட்டம் வகுக்குவது, யூகம் வந்து வகுக்கிறது ஒண்ணு, திட்டம் வந்து எப்படின்னா இந்த இதுல இப்படி பண்ணா அப்படி ஆகுங்கிறது அதை உங்களை மாதிரி வந்து அதை வந்து செயல்படுத்த முடியாது. அதே மாதிரி ஒரு விஷயத்தை கத்துக்கணும் அப்படின்னாலும் உங்களை மாதிரி யாராலையும் தெளிவா, சுருக்கமா, ஸ்பீடா, ஃபாஸ்டா கத்துக்க முடியாது. அதனால உங்க kanni Raasiக்கு சுய ஜாதகத்துல, பிறப்பு ஜாதகத்துல லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல இருந்தால் உங்கள் வாழ்க்கையில நீங்க வெற்றி பெறுவது என்பது மிகப்பெரிய உறுதியான ஒரு விஷயம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி நீங்க kanni Rasi உங்க லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல வந்து அதாவது சுக்கிரன் இருக்கார் அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய விஸ்டம், ஞானம் வந்து அபரிவிதமா இருக்கும். அதை தவிர அதை லாஜிக்கலாவும் யதார்த்த வாழ்க்கையிலும் உங்களால ரொம்ப சுலபமா ஒப்பிட முடியும். இதனால என்ன பலன் பாத்தீங்கன்னா, இதனால மிகப்பெரிய தலைவனாகக்கூடிய வாய்ப்புகள் வரும். அரசியல்லையும் சரி, எந்த துறையில நீங்க இருக்கீங்களோ அந்த துறையில பெரிய தலைவனாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். உங்களை பார்த்து ஆயிரக்கணக்கான பேர் பின்பற்றக்கூடிய நிலைமைக்கு நீங்க வருவீங்க. நீங்க kanni Rasi சுயஜாதகத்துல லக்னத்துல இருந்து 3ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் இது அத்தனையும் நடக்கும். அல்லது மிகப்பெரிய ஒரு அரசாங்கத்துக்கே வந்து அட்வைஸ் பண்றது, புத்திமதி சொல்றது, இந்த இடத்துல இந்த டைரக்ஷன்ல போங்க, இப்படி திட்டம் வகுங்கன்னு சொல்லக்கூடியதோ, அல்லது பவர்ஃபுல்லான ஒரு பொசிஷன்ல இருக்கிறது, மிகப்பெரிய ஆளுமை தன்மை அதிகாரமுடைய பதவிகளை அலங்கரிப்பது, இதெல்லாம் kanni Raasiயா நீங்க இருந்து எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்துடைய 3ஆம் பாவத்தில் சுக்கிரன் இருந்தால் இதெல்லாம் உங்களுக்கு கிட்டத்தட்ட 80% சாத்தியம். அதே மாதிரி நீங்க kanni Raasiயா இருக்கீங்க, உங்க லக்னத்திலிருந்து 4ஆம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் மீடியா துறை, நடிப்புத்துறை, கலைகள்ல மட்டும் இல்லாம இன்னோவேட்டிவ் திங்கிங், படைப்பாளியாக இருப்பீர்கள். கிரியேட்டிவ் திங்கிங், உங்களை மாறி ஒரு கதை எழுதுவதோ அல்லது 64 கலைகள்ல இசை பாடுவதோ நடனமாடுவதோ, உங்களை மாறி ஒரு என்டர்டெயின்மெண்ட் கலைத்துறையிலேயோ அல்லது மிகப்பெரிய அளவிலான வணிகத்துறையிலோ உங்களை மாறி வந்து ஷைன் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு வாழ்க்கையில உயரக்கூடிய நிலைமைகள் நிச்சயம் நடக்கும். இது 38 வயசுக்கு பிறகுதான் இந்த யோகங்கள் உங்களை வந்து சேரும். நீங்க kanni Rasi உங்க லக்னத்திலிருந்து 4ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் நான் சொன்ன அத்தனையும் நடக்கும். இது எப்படின்னா சடனா மாறும் லைஃப். இப்ப நீங்க சாதாரணமா இருந்திருக்கிறது போய் சடனா திடீர்னு வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் வரும். அதுதான் இதுல முக்கியமான விஷயம். இப்ப நீங்க kanni Raasiயா இருக்கீங்க, உங்க பிறப்பு ஜாதகத்துல லக்னத்தின் 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தார்னா உங்களை மாதிரி நீங்க எந்த பிசினஸ் பண்ணாலும் உங்களை மாதிரி பிசினஸ்ல ஜெயிக்க முடியாது. நீங்க வியாபாரம் தான் உங்களுக்கு சூட் ஆகும். வேலை செய்யறதை விட சுய தொழில், சொந்த தொழில் தான் உங்களுக்கு பொருந்தும். அதே மாதிரி நீங்க எந்த தொழிலை செய்தாலும் அந்த தொழில்ல டாப் 3ல வரக்கூடிய யோகங்கள் சுக்கிர பகவான் கொண்டு வந்து உங்கள்கிட்ட சேர்ப்பார். அதே மாதிரி உங்களுடைய உழைப்பு மட்டுமல்ல, உங்களுடைய அந்த ஆளுமை தன்மை என்பது, அதாவது ஒரு விஷயத்தை எப்படி அணுகணும், அந்த பிசினஸ்ல ப்ராப்ளம் வந்தா எல்லா வியாபாரமும் பிரச்சனை வராத வரைக்கும் எல்லாரும் வியாபாரம் பண்ணலாம். பிரச்சனை வந்தா அந்த பிரச்சனையை யார் எப்படி சமாளிக்கிறாங்கன்றதை பொறுத்து தான் நீங்க சாதாரண ஹோட்டலா, இல்ல அடையாறு ஆனந்த பவனா, இல்ல நீங்க சாதாரண ஒரு நபரா, அல்லது வெற்றி பெற்ற டாடா நிறுவனமா. இவங்கெல்லாம் டாடா நிறுவனத்துக்கும் சாதாரண நிறுவனத்துக்கும் என்ன பிரச்சனை? ரெண்டுமே நிறுவனம் தான். ஆனா பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறீங்க அப்ப வச்சுதான் அந்த நிறுவனம் முன்னேறி டாடா போன்ற உலகம் அளவுல பெரிய லெவல்ல முன்னேறாங்க. பிரச்சனையை சமாளிக்க முடியாதவங்க டாடா காமிச்சிட்டு போயிடுறாங்க. இவ்வளவுதான் டிஃபரன்ஸ். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு சுக்கிரன் தரக்கூடிய யோகம். நீங்க kanni Rasi பிறப்பு ஜாதகத்துல லக்னத்தின் 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார் அப்படின்னா நீங்க பிறப்பிலேயே வியாபாரத்தை வந்து முன்னெடுக்க வேண்டிய ஒரு நபர். வேலை செய்து முன்னேற்றம் பெரிய அளவுல பார்க்க முடியாது. ஆனா சொந்த தொழில் செய்து மிகப்பெரிய உயரங்களை சுலபமாக எட்ட முடியும். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி பப்ளிக் ஸ்பீக்கிங் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கிரௌடை வந்து உங்க பேச்சாற்றலால உங்களால வந்து அதை கையாள முடியும். அந்த திறமையும் உங்களுக்கு உண்டு. அப்போ பப்ளிக் ஸ்பீக்கிங் போன்ற பொது பேச்சாளராக, பட்டிமன்ற பேச்சாளராக பரிமளிக்க முடியும். அல்லது எந்த தொழிலை நீங்கள் முன்னெடுத்தாலும் மிகப்பெரிய அளவில் சாதனைகளை பண்ண முடியும். கெரியர்ல தான் நீங்க எக்ஸலண்டா அட்வான்ஸ்மெண்ட் பண்ண முடியும். இது கன்னிராசிக்காரர்கள் பிறப்பில லக்னத்துல 5ஆம் பாவத்துல சுக்கிரன் இருந்தால் பிறப்பு ஜாதகத்துல. அதே மாதிரி நீங்க பிறப்புல kanni Rasi, உங்கள் ஜாதகத்துல பிறப்பு ஜாதகத்துல லக்னத்திலிருந்து 10ஆம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் எழுதி வைத்துக் கொள்ளலாம், நீங்க மிகப்பெரிய கலைஞனாக உருவெடுப்பீர்கள். அது மட்டும் இல்ல, உலக அளவுல உங்களோட வியாபாரம் எக்ஸ்போர்ட்ஸ் அண்ட் இம்போர்ட்ஸ் பண்ணக்கூடிய அளவுல பல ஆயிரம் கோடி அதிபதினு சொல்றோம். அது எல்லாருக்கும் அந்த யோகங்கள் வருவதில்லை. 1000 கோடி அதிபதியா அப்படின்னா நமக்கெல்லாம் 1 கோடிக்கு அப்புறமே எத்தனை சைபர் இருக்குன்னு தெரியாது. 100 கோடியை தாண்டி 500 கோடியை தாண்டி 1000 கோடி அப்படின்னா சொன்னாலே பயமா இருக்கு. 1000 கோடிக்கு அதிபதியாகிறதுக்கு எவ்வளவு யோகம் இருக்கணும் பிறப்பிலேயே. அந்த யோகங்கள் வந்து சேரும். கன்னிராசியாக இருந்து உங்கள் ஜாதகத்தில் லக்னத்தின் 10ஆம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் உங்களை வெல்ல இன்னொருவர் பிறந்துதான் வர வேண்டும். இப்போ நம்ம பேசினதெல்லாம் நிறைய பேசியிருக்கோம். கன்னிராசி நேயர்களுக்கு எந்தெந்த சூழ்நிலைகளில வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம நினைச்சது நடக்குமா, நம்ம நினைச்சதை சாதிக்க முடியுமா? நமக்கு 1000 பிரச்சனைகள் இருக்கு, சிக்கல்கள், தடைகள் இருக்கு. ஆனா இதையெல்லாம் தாண்டி நம்ம வாழ்க்கை என்னைக்காவது மாறுமா இல்லையா, நாமளும் முன்னேறி பெரிய லெவல்ல வருவோமா இல்லையா? அந்த கேள்விக்கான பதில் தான் இது வரைக்கும் ஒரு சில அமைப்புகள்ல நம்ம பேசியிருக்கோம். நாம என்னதான் சொல்லியிருந்தாலும் நாம சொன்னதெல்லாம் 75 முதல் 80% வேலை செய்யும். உங்கள் பிறப்பு ஜாதகத்துல உங்களுக்கு வாழ்க்கையில அப்படிப்பட்ட யோகம் இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறது தெரியணும்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை கான்டாக்ட் பண்ணி ஒன்று ஆன்லைன் கன்சல்டேஷனோ இல்லை நேரில் கன்சல்டேஷனோ புக் பண்ணி நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கான ஜாதகத்தை பார்த்து துல்லியமான ப்ரெடிக்ஷன்ஸ் கணித்து தர காத்து கொண்டிருக்கிறேன் என்று கூறி அனைத்து கன்னிராசி நேயர்களுக்கும் இந்த எபிசோட் பிடிச்சிருக்கும்னு நம்பி அடுத்து வர எபிசோட்ஸ் வர வரைக்கும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.